வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நேற்று வந்து நான் நட்ஸ் வீடியோ போட்டிருந்தேன். அதோட பெனிஃபிட்ஸ் என்னன்னு சொல்லி போட்டிருந்தேன் இல்லைங்களா? நட்ஸ் இப்போ நேம்லாம் நிறைய பேர் தெரியலன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி சொல்கிறேன் பாருங்கள். கருப்பு திராட்சை, முந்திரி பருப்பு, அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா வெள்ளரி விதை, தர்பூசணி விதை, ஆலிவ் விதை, சூரியகாந்தி விதை, பூசணி விதை, காஞ்ச க வெள்ளை திரா பச்சை திராட்சை, பிஸ்தா, அக்ரூட், பாதாம், இது மட்டும்தான். ஆலிவ் விதைன்றது நீங்கள் கடையில் கேட்டாலே உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இந்த ஆலிவ் விதை, பூசணி விதை, சூரியகாந்தி விதை மட்டும் வறுத்துக்கோங்க. மித்தபடி எல்லாமே நீங்கள் அப்படியே போட்டுக்கலாம். பேரிச்சம்பழம் அரைக்கிறது, அதாவது நைட்டே பேரிச்சம்பழமும் ஒன்றோ ரெண்டோ போட்டு ஊற வச்சுக்கோங்க. ஒருத்தருக்கு ஒரு பேரிச்சம்பழம் கணக்கு பண்ணி ரெண்டு பேருக்கு ரெண்டு பேரிச்சம்பழம் நான் போடுவேன். இதெல்லாம் இவ்வளோ போட மாட்டேன், எல்லாமே ரெண்டு இல்லை மூணு தான் போடுவேன். முந்திரி மூணு போடுவேன், திராட்சை ஒரு ஒரு அஞ்சாறு திராட்சை போடுவேன். வெள்ளரி விதெல்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு போடுறதையும் நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன் பாருங்கள். இதெல்லாம் நம்ம வறுக்கவே தேவையில்லை, நீங்கள் அப்படியே போட்டுக்கலாம். ஆனால் முக்கியமாக அந்த ஆலிவ் விதை, சூரியகாந்தி விதை, பூசணி விதை கண்டிப்பாக வறுத்து தான் போடணும். சிம்மில் வச்சு நல்லா ரோஸ்ட் பண்ணி ஆற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு பூசணி விதை, ஆலிவ் விதைலையும் பார்த்தீங்கன்னாக்கா முடி நல்ல செம்மையாக அட நல்ல அடர்த்தியாக வளர ஆரம்பிச்சிடுது. நம்மளுக்கு ஹேர் ஃபால்ஸ் இருந்தால் கூட நல்லாவே நம்மளுக்கு கட்டுப்படுத்துது, உங்களுக்கு தெரியுங்க. ஆனால் உடனே தெரியாது. இதில் உடனே கமெண்ட்டில் வந்து நான் குடிக்கிறேன், எனக்கு சரியாகல, ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் குடிச்சிட்டு உடனே வந்து சொல்லிட்டு இருக்காதீங்க. ஒரு தொடர்ந்து ஒரு ஒரு மூணு மாதம் நாலு மாதம் உங்களுக்கு தெரியும். நான் மூணு நாலு மாதம் ஆக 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 உங்களுக்கு நல்லாவே தெரியும். கொட்டுறது நிற்கும், முடி நல்லா அடர்த்தியாக வர்றது தெரியும். நம்மளுக்கு லென்த் இல்லைனா கூட முடி அடர்த்தியாக இருந்தாலே ரொம்ப அழகாக தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நான் சொல்கிற மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் ஓவர் நைட் ஊற வச்சுட்டேன். ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் எல்லாத்தையுமே பாருங்கள் நல்லா ஊறி வந்திருக்கு. இது எல்லாத்தையுமே ஒரு மிக்சியில் போட்டு நிறைய தண்ணி விடாமல் கொஞ்சமாக தேன் விட்டு, தேன் நிறைய தேவையில்லை, நம்ம டேட்ஸும் போட்டிருக்கோம், நம்மளுக்கு நட்ஸ் எல்லாம் கூட கொஞ்சம் இனிப்பு தான் இருக்கும். தேன் போட்டுக்கோங்க. தேன் இல்லைன்னா நாட்டு சக்கரை போடுங்க. சுகர் வேணாம், கட் பண்ணிவிடுங்க. நல்லா நல்லா அரைச்சிக்கோங்க. மழை மழைன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க பேஸ்ட் பதத்துக்கு. இது கூட பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சமாக சுடு தண்ணி மிக்ஸ் பண்ணி ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் பால் ஊற்றிக்கோங்க, அவ்வளோதான். நல்லா கலந்துட்டு இதை குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அத்திப்பழம் பிடிக்குன்ற அத்திப்பழம் பிடிக்குன்றவங்க அத்திப்பழமும் ஊற வச்சு அரைச்சிக்கலாம். நான் அப்படியே கொடுத்துருவோம், அப்படியே சாப்பிட்ருவாங்க. நிஜமாவே சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். கேட்ட எல்லாருக்கும் தான் இது.